தூய தாடி மார்பில் விழும், மந்தை சுரப்பை உலகம் தொழும், மன குகையில் சிறுத்தை விழும். அவர்தான் பெரியார் என்று புரட்சி வரிகளை பாடிய புரட்சிதாசன் பாரதிதாசனுடைய வரிகளை இந்த நேரத்திலே முன்வைத்து, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, மதம் மனிதனை மடையனாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்ற பேருரைகளை அறிவு ஆசான் தந்தை பெரியாருடைய வரிகளை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்ற நூல் வெளியீட்டு விழாவுக்கு பல்வேறு சிரமங்களுக்கு அப்ப உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் கூட எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வரி வருகை தந்து சிறப்புரையாற்றிய திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் சே மதிவதனி அவர்களுக்கும் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் திராவிடர் கழக we Panneerselvam ஐயா அவர்களுக்கும் மற்றும் மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் திராவிட கழகம் சோ சுரேஷ் அவர்களுக்கும் கும்மிடிப்பூண்டி மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பாகவும் பெரியபாளையம் திராவிட கழகத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நூல்களை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றி இருக்கின்ற எல்லாவர வழக்கு ஒன்றிய செயலாளர் திமுக செயற்குழு உறுப்பினர் அண்ணன் பி ஜே மூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற காவல் காவல் ஆய்வாளர் புதுக்கோட்டை we Balasubramaniam ஐயா அவர்களுக்கும் மற்றும் வாழ்த்துரை வழங்கிய நீலவானத்து நிலவன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கிமு திராவிடமணி விடுதலை சிறுத்தைகள் மாநில கருத்தியல் பரப்பு செயலாளர் விசிகே அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் கோநீலன் அவர்களுக்கும் அண்ணன் ஜி டி மாமா வேலுமயில் அவர்களுக்கும் சிபிஎம் கம்யூனிஸ்ட் முன்னாள் மாவட்ட செயலாளர் கே செல்வராஜ் அவர்களுக்கும் மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஏழுமலை அவர்களுக்கும் என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து இருக்கின்ற ஓய்வு பெற்ற ஓஎன்ஜிஎஸ் அதிகாரி அண்ணன் கே முருகேசன் அவர்களுக்கும் மற்றும் இன்னும் நிறைய பெயர்கள் இருக்கிறது. அனைத்து திராவிட இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அனைத்து திராவிட கழக தோழர்களுக்கும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினை சேர்ந்த அனைத்து தோழர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சி பங்கு கொள்பவர்கள் இருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.